வணக்கம். புதிய தமிழ் தேசம் என்ற யூடியூப் சேனலிலிருந்து உங்களோடு. இந்த புதிய தமிழ் தேசம் எதற்காக? நமது தமிழ் தேசத்தில் உள்ள அரசியல், பொருளியல், பண்பாட்டு சமகால சூழல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவும் உங்களோடு விவாதிக்கவுமே இந்த யூடியூப் சேனல். இதன் முதல் வாத பொருளாக ஆணவ படுகொலையை உங்கள் முன் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இன்று ஆணவ படுகொலை குறித்து பல்வேறு விவாதங்களும் போராட்டங்களும் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆணவ படுகொலைக்கு சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கை பரவலாக முன்வருகின்றது. இந்த சூழலில் ஆணவ படுகொலையை சாதியத்தோடு மட்டும் அடையாளப்படுத்தி விவாதங்கள் முன்வருகின்றது, போராட்டங்களும் முன்வருகின்றது. ஆணவ படுகொலை அடிப்படையாக சாதியம் மட்டுமல்ல, அதை பல்வேறு பரிமாணங்களில் நாம் பார்க்க வேண்டியுள்ளது. அந்த பரிமாணங்களைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது குறித்து விவாதங்கள் மட்டுமல்ல, பல்வேறு பரிமாணங்களில் தமிழக அளவில் போராட்டங்களும் முன்னுக்கு வர வேண்டும் என்பதே எனது ஆசை. இதை நான்கு பிரிவுகளாக, நான்கு பகுதிகளாக பரிமாணத்தில் பார்த்தால் நன்றாக இருக்கும் என்று கருதுகிறேன். மேலும் இது குறித்து உங்கள் கருத்துக்களை முன்வைத்தால் அது குறித்த தலைப்புகளில் கூட நாம் விவாதிக்கலாம். நான் இந்த நான்கு பரிமாணங்களை உங்கள் முன் முன்வைக்க விரும்புகின்றேன். ஒன்று, ஆணவ படுகொலையும் சாதியமும். அடுத்தது, ஆணவ படுகொலையும் தமிழக பண்பாடும். மூன்றாவது, ஆணவ படுகொலையும் பெண்ணியமும். நான்காவது, ஆணவ படுகொலையும் இந்துத்துவ பாசிசம். இந்த நான்கு தலைப்புகளில் உங்களோடு விவாதிக்க விரும்புகின்றேன். ஒவ்வொரு தலைப்பையும் தனித்தனியான வீடியோக்களாக உங்களோடு பகிர விரும்புகின்றேன்.